நீர் அன்றாடும் வழிபடும் உமையவளுக்கும் அதே கதிதானோ? தலையில் பேன் எல்லா லேடிஸ்க்கும் இருக்கும். அதனால் லேடிஸ்க்கு ஏன் வருது? முடி நீளமாக இருக்குது, அவங்க எப்படி பக்கத்தில் போகும்போது அந்த முடியிலேருந்து அப்படி லேசாக டச் பண்ணாங்கன்னா தலையிலேருந்து அங்கே தாவிடும். குழந்தைகள் வந்து பொதுவாக ஸ்கூல் போகும்போது அடிக்கடி பக்கத்து குழந்தைகிட்டருந்து வந்துடும். அந்த பேன் என்ன ஆகும், முட்டை விடும். அது ஈருன்னு சொல்லுவோம். ஈர் வந்து குன்னி பறிக்கும், அது குஞ்சு சின்னதாக இருக்கும். அந்த ஈர் வந்து ஈரில் மருந்து வேலை செய்யாது. குன்னியும் பெரிய பேனும் என்ன பண்ணால் அதுக்கு சாப்பாட்டுக்கு எங்கே போகும்? நம்மளை தான் கடிக்கும். தலையில் கடிக்கும்போது என்ன ஆகும்? இப்போ பேனுக்கு அருமையான மருந்தெல்லாம் வந்திருக்கு. ஒரே ஒரு மாத்திரை கொடுத்தா போதும், உடலில் எல்லா ரத்தத்துலேயும் கொஞ்சம் போல் அந்த மருந்து ஓடிக்கிட்டு இருக்கும். அது பேனு கடிச்சுன்னா அவ்வளோதான் செத்து போகும். நீங்கள் நான் என்ன பண்ணுவேன், அந்த மாத்திரை கொடுக்கும்போது சொல்லுவேன், ஏம்மா தலைணையில் நல்லா டவல் விரிச்சிக்கிங்க, மறுநாள் காலையில் கூட்டி அள்ளிருங்க. ஏன்னா அவ்வளோ சோழி முடிஞ்சு போகும். ஒரே ஒரு மாத்திரையில் சோழி முடிஞ்சு போகும். அப்புறம் என்ன பண்ணணும், ஒரு வாரம் கழித்து இந்த குன்னி இருக்குல்ல, அது வந்து அந்த ஈறு வந்து குன்னி ஆகும். சின்ன குஞ்சு மாதிரி பறித்து திரும்ப குஞ்சு பறிக்கும்ல, அது ஒரு வாரத்தில் எல்லாம் பறிச்சிடும். திரும்பவும் ஒரு மாத்திரையை கொடுத்தா அவ்வளோதான், க்ளோஸ். இவ்வளோ தான் பேனுக்கு மருந்து. இதுக்கு என்ன ஆப்ரேஷன் என்ன பண்ணணும்னு சொன்னாங்கன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை கட்டி வந்திருக்கலாம், இந்த பேனு சொரிஞ்சதுனால புண்ணாகி அதில் நெறி கட்டி அதில் சலம் சலம் வச்சுருக்கலாம். அதுக்கு சின்ன ஆப்ரேஷன் பண்ணி சும்மா சிம்பி விட்டு அந்த சலத்தை வெளியில் எடுத்தால் காஞ்சி போகும். ஒரு ஆன்டிபயோட்டிக் நாலு மாத்திரை ஒரு ஒரு வாரத்துக்கு அஞ்சு நாளைக்கு மாத்திரை கொடுத்தா சரியாக போகும். அடிஷ்னலாக இந்த மாத்திரையும் கொடுத்துட்டு தலையிலையும் ஒரு மருந்தை தேய்ச்சி விட்டோன்னா பேனுக்கு ரொம்ப சிம்பிளான மருந்தெல்லாம் இருக்குது. அந்த காலத்தில் மருந்து தேய்ச்சிக்கிட்டே இருக்கணும், திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கும். இது அவ்வளோதான், ஒரு மாத்திரையில் அவ்வளோதான் முடிஞ்சு போகும், அதனுடைய லைஃப் முடிஞ்சு போகும். அதனால் பேனை பற்றி கவலைப்பட வேண்டாம். நீங்கள் சலம் வச்சுருந்தேன்னா எடுக்க சொல்லுங்கள். அதுக்கு பெரிய மயக்கம் கொடுத்துலாம் எடுக்க முடியல. மயக்கம் கொடுத்தாலும் பரவாயில்ல, பெரிய கட்டியாக இருந்தேன்னா குழந்தைக்கு மயக்கம் கொடுக்கும். ஏன்னா இந்த கழுத்து பக்கத்தில் நெறி கட்டி அதில் சீல் வச்சிடும். அப்படி இருந்தால் மட்டும்தான் ஆப்ரேஷன். மற்றபடி பேனுக்கு ஆப்ரேஷன் கிடையாது, பேனுக்குன்னு ஆப்ரேஷன் கிடையாது. அதனால் வர்ற காம்ப்ளிகேஷன், செகண்டரி இன்ஃபெக்ஷன் வந்து அதனால் கட்டி வந்து அதில் சீல் கட்டி இருந்தால் ஆப்ரேஷன். மற்றபடி பேனுக்கு எவன் சொன்னால் ஆப்ரேஷன் நீ கிடையவே கிடையாது. பேனுக்குன்னு கிடையாது, அதனுடைய பாதிப்பு. அதனால் சொரிஞ்சு சொரிஞ்சு புண்ணாக்கி அந்த பிள்ளைகள் சொரிஞ்சு சொரிஞ்சு புண்ணாக்கிறோம், அதில் இன்ஃபெக்ஷன் ஆயிரும். ஹேர் ஃபாலிக்கல் இருக்குல்ல, முடிக்கு உள்ள அந்த கிருமிகள் நுழைஞ்சு நுழைஞ்சு எல்லாம் சீல் கட்டிடும். அப்படி இருக்குதான் நீங்கள் வந்து ஆன்டிபயோட்டிக் போடு, ஆன்டிபயோட்டிக் போட்டு சரி பண்ணிக்கலாம். அது நெறி கட்டி சலம் வச்சா மட்டும்தான் அது ஆப்ரேஷன். நான் இது வரைக்கும் பண்ணதே இல்லை, அந்த மாதிரி பண்ண வேண்டிய தேவை யாருக்கும் வரல. இது வேறு ஏதாவது வேனல் கட்டியாக இருக்கலாம். தவறாக சொல்கிறீங்க அந்த இது நீங்கள் டாக்டர்கிட்ட விசாரிங்க.
நன்றி. அது
ஒன்றும் இல்லை.